நிச்சயம் ஏமாற்றப்பட்ட மனிதர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 10 வரிகள். 1. பிறர் சொல்லை முழுமையாக நம்புவதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து பாருங்கள். 2. எளிதாக கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஆபத்து மறைந்திருக்கலாம். 3. உங்களுடைய பலவீனத்தை பிறரிடம் பகிர்வதை தவிர்க்கவும். 4. பிறரிடம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். 5. உங்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். குறுக்கு வழியை தேடாதீர்கள். 6. ஆசை வார்த்தைகளை நம்பி உங்களுடைய கடின உழைப்பை வீணாக்காதீர்கள். 7. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். 8. உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்கள். பிறர் உங்களை ஏமாற்ற விடாதீர்கள். 9. உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். பிறர் உங்களை தவறாக பயன்படுத்த விடாதீர்கள். 10. உங்களுடைய இலக்கை நோக்கி கவனமாக நகருங்கள். பிறர் உங்களை திசை திருப்ப விடாதீர்கள். யாரை நம்புவது, யாரை அறிவது? நல்லவர் யார், கெட்டவர் யார்? குழப்பம் நெஞ்சில் குடியிருக்க உண்மையை எங்கு தேடுவது? ஏமாற்றம் என்னும் கசப்பான காயம், பொய் என்னும் இருண்ட நிழல், பித்தலாட்டம் என்னும் மாயவலை, நம்பிக்கை துரோகம் என்னும் கூர்மையான அம்பு. இதயத்தில் வலி, கண்ணீரில் கரை, நம்பிக்கை இழந்த மனதின் ஓலம். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் இருப்பது? இந்த உலகில் நியாயம் எங்கே? நம்பிக்கை துரோகம், பொய்யின் வேதனை, ஏமாற்றம் என்னும் கடலில் மூழ்குகிறேன். உண்மையான உறவுகள் எங்கே? மனித நேயம் மரித்ததா? யாரை நம்புவது, யாரை அறிவது? இந்த குழப்பத்தில் இருந்து விடுபட வழி உண்டா? உண்மையான அன்பை எங்கே தேடுவது? நம்பிக்கையின் ஒளி எப்போது வரும்? நேர்மை, உண்மை, அன்பு இவை எங்கே மறைந்தன? மனிதர்கள் ஏன் மாறுகிறார்கள்? இந்த உலகம் ஏன் இப்படி? யாரை நம்புவது, யாரை அறிவது? இந்த கேள்வி என் மனதில் எதிரொலிக்கிறது. உண்மையான உறவுகளுக்காக ஏங்குகிறேன். நம்பிக்கையின் ஒளியை தேடுகிறேன். உதாரணமாக, சில நபர்கள், யாரோ ஒருவர் பணத்திற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை ஏமாற்றுகிறார். நீண்ட நாட்களாக நண்பனாக இருந்த ஒருவன் உங்களை பற்றி தவறான தகவல்களை பரப்பி உங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறான். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்கள் நம்பிக்கையை சிதைத்து உங்களை முதுகில் குத்துகிறார். நீங்கள் நம்பிய உறவு உங்களை கைவிட்டு தனிமையில் தள்ளுகிறது. இந்த சூழ்நிலைகளில் யாரை நம்புவது, யாரை நம்பாமல் இருப்பது என்ற குழப்பம் ஏற்படுவது இயற்கையே. ஆனால் இந்த குழப்பத்தில் இருந்து விடுபட சில வழிகள் உள்ளன. உங்களை சுற்றியுள்ள நபர்களைப் பற்றி கவனமாக ஆராயுங்கள். அவர்களின் கடந்த கால செயல்களை கவனியுங்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். உண்மையான அன்பையும் நேர்மையையும் மதிக்கும் நபர்களுடன் பழகுங்கள். தனிமையில் வாடும்போது உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்கள். புத்தகங்கள் படித்தல், இசை கேட்டல் போன்ற செயல்கள் மனதை அமைதிப்படுத்தும்.
ஒண்ணுமே புரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. வானத்துல பறக்கும் விமானம் பூமிக்கு வரலன்னா என்னாகும்? கடலுக்குள்ள மூழ்கும் கப்பல் கரையை தொட்டா என்னாகும்? மனிதர்கள் பேசும் மொழிகள் புரியாம போனா என்னாகும்? நம்பிக்கை வச்ச உறவுகள் நம்ம ஏமாத்துனா என்னாகும்? ஒண்ணுமே புரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. ஒண்ணு நுட்ப வளருது வேகமா, மனிதநேயம் குறையுது மெதுவா, பொய்யான செய்திகள் பரவுது அதிகமா, உண்மையான மனிதர்கள் தேடுறோம் கஷ்டமா, பணத்துக்காக அலையும் வாழ்க்கை, சந்தோஷம் எங்க போச்சுன்னு தெரியல, சண்டை சச்சரவுகள் இல்லாத உலகம் எப்போ வரும்னு புரியல. ஒண்ணுமே புரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. இயற்கை சீற்றம் அதிகமாயிருச்சு, மனிதனு பேராசை பூமியை கெடுத்துச்சு, அன்பு கருணை பாசம் குறைஞ்சு போச்சு, பொறாமை கோபம் வெறுப்பு அதிகமாயிருச்சு, நம்பிக்கை துளிர்க்கு சின்ன வெளிச்சம் எங்கேயும் மறைஞ்சு போச்சு, விடியலுக்காக காத்திருக்கும் மனசு எப்போ விடியும்னு தெரியல. ஒண்ணுமே புரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. தொழில்நுட்ப வளர்ச்சி, மனிதநேயமின்மை, பொய்யான செய்திகள், இயற்கை சீற்றம் போன்ற பிரச்சனைகள் பாடலில் பேசப்படுகின்றன.
இயற்கை சீற்றம் அதிகமாயிருச்சு, மனிதன் பேராசை பூமியை கெடுத்துச்சு. அன்பு, கருணை, பாசம் குறைஞ்சு போச்சு. பொறாமை, கோபம், வெறுப்பு அதிகமாயிருச்சு. இயற்கை சீற்றம் அதிகமாயிருச்சு, மனிதன் பேராசை பூமியை கெடுத்துச்சு. அன்பு, கருணை, பாசம் குறைஞ்சு போச்சு. பொறாமை, கோபம், வெறுப்பு அதிகமாயிருச்சு. நம்பிக்கை துளிர்க்கும் சின்ன வெளிச்சம் எங்கேயோ மறைஞ்சு போச்சு. விடியலுக்காக காத்திருக்கும் மனசு எப்போ விடியும்னு தெரியல. ஒண்ணுமே புரியல. உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது, இருக்குது. ஒண்ணுமே புரியல. உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. வானத்தில பறக்கும் விமானம் பூமிக்கு வரலன்னா என்னாகும்? கடலுக்குள்ள மூழ்கும் கப்பல் கரையை தொட்டா என்னாகும்? மனிதர்கள் பேசும் மொழிகள் புரியாம போனா என்னாகும்? நம்பிக்கை வச்ச உறவுகள் நம்ம ஏமாத்தினா என்னாகும்? ஒண்ணுமே புரியல. உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. தொழில்நுட்பம் வளருது வேகமா, மனிதநேயம் குறையுது மெதுவா. பொய்யான செய்திகள் பரவுது அதிகமா. உண்மையான மனிதர்கள் தேடுறோம் கஷ்டமா. பணத்துக்காக அலையும் வாழ்க்கை, சந்தோஷம் எங்க போச்சுன்னு தெரியல. சண்டை சச்சரவுகள் இல்லாத உலகம் எப்போ வரும்னு புரியல. ஒண்ணுமே புரியல. உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. தொழில்நுட்பம் வளருது வேகமா, மனித நேயம் குறையுது மெதுவா. பொய்யான செய்திகள் பரவுது அதிகமா. உண்மையான மனிதர்கள் தேடுறோம் கஷ்டமா? பணத்துக்காக அலையும் வாழ்க்கை, சந்தோஷம் எங்க போச்சுன்னு தெரியல. சண்டை சச்சரவுகள் இல்லாத உலகம் எப்போ வரும்னு புரியல. ஒண்ணுமே புரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. இயற்கையின் சீற்றம் அதிகமாயிருச்சு, மனிதனின் பேராசை பூமியை கெடுத்துச்சு. அன்பு, கருணை, பாசம் குறைஞ்சு போச்சு. பொறாமை, கோபம், வெறுப்பு அதிகமாயிருச்சு. நம்பிக்கை துளிர்க்கும் சின்ன வெளிச்சம் எங்கேயோ மறைஞ்சு போச்சு. விடியலுக்காக காத்திருக்கும் மனசு எப்போ விடியும்னு தெரியல. ஒண்ணுமே புரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, குழப்பமாக இருக்குது. தொழில்நுட்ப வளர்ச்சி, மனித நேயமின்மை, பொய்யான செய்திகள், இயற்கை சீற்றம் போன்ற பிரச்சினைகள் பாடலில் பேசப்படுகின்றன.
யாரை நம்புவது, யாரை அறிவது? நல்லவர் யார், கெட்டவர் யார்? குழப்பம் நெஞ்சில் குடியிருக்க, உண்மையை எங்கு தேடுவது? ஏமாற்றம் என்னும் கசப்பான காயம், பொய் என்னும் இருண்ட நிழல், பித்தலாட்டம் என்னும் மாய வலை, நம்பிக்கை துரோகம் என்னும் கூர்மையான அம்பு. இதயத்தில் வலி, கண்ணீரில் கரை, நம்பிக்கை இழந்த மனதின் ஓலம். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் இருப்பது? இந்த உலகில் நியாயம் எங்கே? நம்பிக்கை துரோகம், பொய்யின் வேதனை, ஏமாற்றம் என்னும் கடலில் மூழ்குகிறேன். உண்மையான உறவுகள் எங்கே?
ஏமாற்றப்பட்ட மனிதர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 10 வரிகள்.
ஒன்று, பிறர் சொல்லை முழுமையாக நம்புவதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து பாருங்கள். இரண்டு, எளிதாக கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஆபத்து மறைந்திருக்கலாம். மூன்று, உங்களுடைய பலவீனத்தை பிறரிடம் பகிர்வதை தவிர்க்கவும். நான்கு, பிறரிடம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஐந்து, உங்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். குறுக்கு வழியை தேடாதீர்கள். ஆறு, ஆசை வார்த்தைகளை நம்பி உங்களுடைய கடின உழைப்பை வீணாக்காதீர்கள். ஏழு, எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். எட்டு, உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்கள். பிறர் உங்களை ஏமாற்ற விடாதீர்கள். ஒன்பது, உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். பிறர் உங்களை தவறாக பயன்படுத்த விடாதீர்கள். 10, உங்களுடைய இலக்கை நோக்கி கவனமாக நகருங்கள். பிறர் உங்களை திசை திருப்ப விடாதீர்கள்.